அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி லஞ்ச் மெனு பூண்டு குழம்பு, பீன்ஸ் பொரியல். இந்த பூண்டு குழம்பு எப்படி செய்யறது பார்க்கலாமா? பூண்டு குழம்பு செய்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதில் சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது. ஒரு மண்சட்டியை ஸ்டவ்வில் வச்சு 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு பொரிய விட்டு 15-20 சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கி ரெண்டாக நறுக்கி அதை அந்த எண்ணெயில் போட்டு செவக்க வதக்கி, டிப்ஸுன்னு சொன்னேன்ல, பூண்டை அப்படியே முழுசாக போடாமல் மிக்சியில் பரபரன்னு ஒரு சுற்றி சுற்றி அதுக்கப்புறம் அந்த வெங்காயத்து கூட போட்டு நல்லா செவக்க வதக்கணும். இப்போது கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து கிள்ளி போடுங்க. இப்படி போடுறதுனால கருவேப்பிலையோட மணமும் சுவையும் குழம்புல நல்லா சேர்ந்துடும். இப்போது ஒரு எலுமிச்சை சைஸு புளி எடுத்து நல்லா கரைச்சிட்டு அதில் ஒரு 2 தக்காளி, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கையாலே கரைச்சி வச்சு அதை அதில் தூக்கி ஊற்றிடணும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது 1 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு ஒரு சின்ன துண்டு வெல்லத்தையும் போட்டு ஒரு கொதி கொதித்தோடனே இறக்கி வச்சுருங்க. குழம்பு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.